Herbalife நியூட்ரிஷனில் டேப்லெட்லாம் இருக்கா, that means சப்ளிமெண்ட்ரிலாம் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. Herbalife நியூட்ரிஷனில் நிறைய பேருக்கு தெரியாத சப்ளிமெண்ட்ரிலாம் இருக்குது. ஸோ அதோட பெனிஃபிட்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சப்ளிமெண்ட்ரியெல்லாம் எதுக்காக எடுத்துக்கணும், இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இது யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட், இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Herbalife நியூட்ரிஷனாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான கோச் வேணும்னாலோ இல்லை Herbalife நியூட்ரிஷனை ஃபஸ்ட் டைமாக நான் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ண போகிறேன், எனக்கு டவுட் இருக்குது, கிளாரிஃபை பண்ணணுன்னாலும், ஸோ நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எப்படி ஃபாலோ பண்ணால் சீக்கிரம் குயிக்கான ரிசல்ட் எடுக்க முடியும், இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோட கைட்னஸோ ஹெல்ப்போ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு Herbalife மூலம் வெயிட் லாஸ் பண்ணி பெஸ்ட்டான ரிசல்ட் எடுக்க ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெர்பலைஃப்பில் நிறைய சப்ளிமெண்ட்ரி இருக்குது. ஸோ அதில் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா ஹெர்பல் கண்ட்ரோலை பற்றி தான் டீட்டெயில் கொடுக்க போகிறேன். எடுத்தோடனே ஏன் இந்த சப்ளிமெண்ட்ரியை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மெட்டபாலிசத்தை நீங்கள் பூஸ்ட் பண்ணாவே போதும், வெயிட் லாஸ்க்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சப்ளிமெண்ட்ரி தான் இந்த சப்ளிமெண்ட்ரி. இந்த சப்ளிமெண்ட்ரியை நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுடைய ஹார்மோன் இன்பேலன்ஸை ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ இந்த சப்ளிமெண்ட்ரியில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன, அதாவது இந்த டேப்லெட்டில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு 3 டீலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ப்ராடக்ட் தாங்க. So black tea, oolong tea, green டீலேருந்து. Next நம்ம பார்க்குறது Worthy Life brain health. So இது ஆயுர்வேதிக். இந்த ஆயுர்வேதிக் டேப்லெட்டில் பார்த்தீங்கன்னா 60 டேப்லெட் இருக்கும். பர் டேக்கு 2 டேப்லெட் நீங்கள் இன்டேக் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதை எடுக்கும்போது நம்ம மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த பிரைன் ஹெல்த்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எதில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியுங்க. நேச்சுரலாகவே நம்ம அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, உனக்கு டெய்லி வல்லாரக்கீரை தான் சமைச்சு தரணும், என் ஞாபகம் வரது அதிகமாக இருக்குன்ட்டு. ஸோ அந்த வல்லாரக்கீரையிலேருந்து தான் ப்ரிப்பரேஷன் பண்ணது தான் இந்த பிரைன் ஹெல்த். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது செல் ஆக்டிவேட்டர். இந்த சப்ளிமெண்ட்ரி எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம செல், அதாவது நம்ம பாடியில் கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு உறுப்பும் செல்களாக ஆனது தான். அந்த செல்லுக்கான nutrition கொடுக்கறது தான் இந்த செல் ஆக்டிவேட்டர். இந்த செல் ஆக்டிவேட்டரோட வேலை என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா அவங்க ஏஜ் சொல்கிறதுக்கும் அவங்களுடைய உருவ தோற்றத்துக்கும் பொருத்தமாகவே இருக்க மாட்டாங்க. பார்த்தா சின்ன வயசுன்னு சொல்லுவாங்க, ஒரு 20-25 வயசு தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 30-35 வயசு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆன்டி ஏஜிங் ப்ராசஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த செல் ஆக்டிவேட்டர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆலோ ப்ளஸ். ஆலோ ப்ளஸ் பேர்லேயே இருக்கும் ஆலோ. ஆலோலேருந்து ப்ரிப்ரேஷன் பண்ணதான் இந்த ஆலோ கேப்சூல். ஸோ இந்த கேப்சூல் பார்த்திங்கன்னா 60 கேப்சூல் இருக்கும். பர் டேக்கு நீங்கள் 2 கேப்சூல் இன்டேக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்டை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் கட் ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ ஆலோ கேப்சூல் எடுக்கும்போது உங்கள் பாடியும் நார்மலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது active fibre tablet. So active fibre complex அப்படின்னு இது பவுடர் ஃபார்மேட்லேயும் இருக்குது, டேப்லெட் ஃபார்மேட்லேயும் இருக்குது. ஸோ டேப்லெட்டை நீங்கள் 3 டைமே இன்டேக் பண்ணலாம். ஆனால் பவுடர் ஃபார்மேட்னா காலையில் ஒரு முறை ஷேக்லேயும் நைட்டு ஒரு முறை ஷேக்கில் தான் எடுத்துக்க முடியும். ஸோ டேப்லெட்டை நீங்கள் இன்டேக் பண்ணும்போது உங்களுக்கு 3 நேரமும் உங்கள் பாடிக்குள்ளே ஃபைபர் இன்டேக் பண்ணுவீங்க. நம்ம தான் கீரையை பார்த்தாவே 8 அடி தூரம் ஓடுறவங்க இல்லையா? ஸோ டெய்லி பேஸில் நம்ம ஃபைபர் எடுத்துக்கும் போது நம்ம பாடியில் நார்ச்சத்து அதிக அளவில் கிடைக்கும். ஸோ நார்ச்சத்து நம்ம பாடிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்குள்ள நம்ம ஸ்கின் டோன் சேஞ்சஸ் ஆகும், நமக்கு கட் ஹெல்த்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு அமேசிங்கான ப்ராடக்ட் தாங்க சொல்லணும், ஹெர்பல் லைஃப் லைன். ஸோ இது மீன் மாத்திரை அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க தமிழில். ஸோ இதை டெய்லி பேஸில் நம்ம இன்டேக் பண்ணும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும் சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம். ஸோ நம்ம பாடியில் இருக்க கொலஸ்ட்ராலை குட் ஃபேக்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலயமா பேட் ஃபேக்ட் ரிலீஃப் ஆகும். ஸோ அந்த குட் ஃபேக்டை இன்க்ரீஸ் பண்ணால் டெய்லி பேஸில் நம்ம ஒமேகா 3 எடுக்கணும். டெய்லி பேஸில் இருக்கிற காலகட்டத்தில் அவசரத்தில் டெய்லி ஃபிஷ்ஷை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டா இருக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்காகவே நமக்காகவே சாலமன் ஃபிஷ்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கிறது தான் இந்த herbal life line tablet. So இது ரொம்பவுமே சாஃப்டாக ஜெல்லு அப்படியே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அமேசிங்கான ப்ராடக்ட் தாங்க, multivitamin minerals and herbal tablet. So இதில் 22 வைட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஷேக்கில் இருக்க வைட்டமின்ஸ் மினரல்ஸே இந்த டேப்லெட்டில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நல்லா நோட் பண்ணுங்கள். ஸோ ஃபார்முலா 1 இருக்க பில்லையும் விட்டமின் அதையும் ரெண்டு கம்பேரிஷன் பண்ணி பாருங்கள். வைட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறையவே ஆட் ஆகிட்டு இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணும்போது எதுக்கு மேம் மல்டிவிட்டமின் அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற பீரியட் தான் உங்கள் பாடியில் இருக்க வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் நல்லாவே நீங்கள் இன்டேக் பண்ணணும். லோ கேலரி எடுத்துக்குவீங்க, மினரல்ஸ் வைட்டமின்ஸ்லாம் இன்டேக் பண்ணால் மறந்துடுவீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகும். கண்டிப்பாக வெயிட் லாஸ் பீரியடில் இருக்கீங்கன்னா மல்டிவிட்டமினை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்குங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமானது கால்சியம். நம்ம பாடியில் கால்சியம் வேணும் இல்லையா? ஸோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். போனில் ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ நம்ம ஒரு 30 வயசு தாண்டினாவே இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலி. முட்டி வலின்னு சொல்லும் போது தான் நம்ம முட்டி வலி இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஜென்ரேஷன் மாறிட்டு வருது. ஸோ நம்ம பாடிக்கு எந்த அளவுக்கு டெய்லி பேஸில் கால்சியம் எடுத்துக்கணும் அப்படின்றத அக்யூரேட்டாக ஃபார்மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹெர்பல் லைஃப்பில். பர் டேக்கு நீங்கள் 2 டேப்லெட் இதில் இன்டேக் பண்ணணும். ஸோ பிஃபோராக இன்டேக் பண்ணுமா ஆஃப்டராக இன்டேக் பண்ணுமா கன்ஃபியூஷன் இருந்தால் இமிடியேட்டாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த டேப்லெட்டை டெய்லி பேஸில் நீங்கள் கன்சியூம் பண்ணி எடுக்கும்போது உங்கள் போனை ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்குவோம். ஸோ ஹெல்த்தியாக வச்சுக்கோ இது சப்போர்ட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒரு பெஸ்ட்டான சப்ளிமெண்ட்ரி எதுனா மேல் ஃபேக்டர். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் செக்ஸுவல் லைஃப்பில் ரொம்ப சஃபர் ஆகியிருக்காங்க.
Factor
ஸோ நிறைய பேர் ஆண்மை குறைபாடோடு இருக்காங்க.
Fenugreek extract tablet, fenugreek extract tablet, blend of amino acid, fenugreek supporting work.
So அவங்களுக்கு விந்தணுக்களோட கவுண்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த supplementary Herbalife prepare பண்ணி கொடுத்துருக்கு. so இதை Daily பேஸில் நீங்கள் கன்சியூம் பண்ணி எடுக்கும்போது உங்களுடைய விந்தணுக்கள் கவுண்டிங் இன்க்ரீஸ் பண்ணவும், ஸோ மெயினாக உங்கள் செக்ஸுவல் லைஃப் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருக்கவும் இந்த சப்ளிமெண்ட்ரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஏய், என்ன இதெல்லாம் ஏய், இல்லை, அது ஏற்கனவே மேல் ஃபேக்டர்ல ரெண்டு இருக்கா?
ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸுங்களாம் ரொம்ப ரொம்ப அமேசிங்கான இன்க்ரீடியன்ஸ்.
அதுவும் சாலடா?
ஸோ இதை டெய்லி பேஸில் நீங்கள் கன்சியூம் பண்ணி எடுக்கும்போது உங்கள் பாடிக்கு தேவையான nutrition ஆட் ஆகும்.
ரெண்டு வேளை எடுக்கணும் மேல் ஃபேக்டரா?
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஒரு முக்கியமான சப்ளிமெண்ட்ரி என்ன அப்படின்னா செல்லுலோஸ். ஸோ செல்லுலோஸை வெயிட் லாஸ் பண்ணுற பீப்புள் எல்லாருக்குமே தெரியும். So fat loss, inch loss, weight loss மூணுத்துக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ் பண்ணக்கூடியது நம்மளுடைய செல்லுலோஸ் சப்ளிமெண்ட்ரி தாங்க.
cellulose இது கார்ன் சிரப்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இது வெயிட் லாஸ்னு வந்துச்சு அப்படின்னாலே இதை எடுக்காமல் இருக்கவே கூடாது.
ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்ச இன்க்ரீடியன்ஸ் தான்.
இது எடுத்தால் தான் வெயிட் லாஸ் இருக்கும்.
ஸோ கார்ன்சில்க்ஸ், அதாவது மக்காச்சோள நார்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதையும் மீறி நீங்கள் வெயிட் லாஸ் ப்ராசஸ்க்கு செல்லுலாஸ் வேணான்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் லாஸே பண்ண வேணாம், ஸ்டாப் பண்ணிட்டு போயிடலாம்.
நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த சீனாக்காரங்களாம் மோஸ்ட்லி அந்த மக்காச்சோள நார்லேருந்து எடுத்த டீயை தான் அதிகம் லைக் பண்ணி குடிப்பாங்க.
இது இல்லைன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான
ஸோ அவங்க எல்லாமே ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் இந்த செல்லுலோஸில் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆகவே ஆகாது. அதனால் செல்லுலாஸ் வந்து ஒரு சாலட்.
ஸோ வெயிட் லாஸில் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஸோ என்னுடைய வீடியோ மூலயமா ஹெர்பலைஃப்பில் இருக்க சப்ளிமெண்ட்ரி பற்றி சில தெரிஞ்சிட்ருப்பீங்க. எந்த சப்ளிமெண்ட்ரி எதுக்கு எடுக்கணும், அதோட இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில் கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி அதர் வெப்சைட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடுங்க. ஏன்னா அது எல்லாமே ஒரிஜினல் கிடையாது, ஃபேக்கான ப்ராடக்ட். ஹெல்த்துக்காக வாங்குறீங்க, அதை ஒரிஜினலாக வாங்கணும் இல்லையா? ஸோ ஒரிஜினலாக ப்ராடக்டை எப்படி பை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ஸோ கம்பெனியே அனௌன்ஸ் பண்ண பிசிஐடின்னு ஒன்று இருக்குது, ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடி. இந்த ஐடி கம்பெனி கீழே சைன் பண்ணுற ஐடி. இந்த ஐடி மூலயமா டைரெக்டாக கம்பெனிலேருந்து நீங்கள் ப்ராடக்டாக பை பண்ணலாம். பை பண்ணிவிட்டு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தாலும் டைரெக்டாக கம்பெனிக்கிட்ட நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஸோ உங்களை ஃபாலோ பண்ண ஒரு கோச்சும் கிடைப்பாங்க. நீங்கள் வாங்குறது எல்லாமே ஒரிஜினலாக உங்கள் நேம்லேயே ப்ரூஃபோடு உங்கள் வீட்டுக்கு வரும். இந்த மெத்தடில் பை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக ஒரு வெல்னஸ் கோச் கிட்ட கனெக்ட் ஆகி அவரோட ஹெல்பிங்கோட ப்ராடக்டை பை பண்ணுவேன். ஸோ எக்காரத்தை கொண்டும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி சீப்பாக கிடைக்குதுன்னு அந்த ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணாதீங்க. ஸோ ஹெர்பலைஃப் ஃபாலோ பண்ணி உங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டிங்கன்னா கம்பெனியோட வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணுங்கள். இந்த மெத்தட் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye bye.